மார்னிங் காஃபி காலம்புற காஃபி போட்டுட்டு அப்படியே சுவாமிக்கு பால் வச்சுட்டு பைரவருக்கு, அதாவது பாபாவுக்கும் பால் வச்சுட்டு பைரவருக்கு பாலை ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஹாப்பியாக நல்ல ஒரு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காஃபி சூடாக குடிச்சிட்டு குலதெய்வ பூஜை, அப்புறம் உப்பு தீபம் ஏற்றிட்டு, அப்புறம் முருகத்து கிருத்திகை வழிபாடு எல்லாமே முடிச்சிட்டேங்க. ஆறு தீபம் வெத்தலை வச்சு நெய் தீபம் ஏற்றி கிருத்திகை வழிபாடும் பண்ணியாச்சு. இன்றைக்கி சாயங்காலம் தான் அந்த கு நேத்திக்கு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு தீபம் ஆறு நாளைக்கு அதை யூஸ் பண்ண பூஜை பண்ணணும். அப்புறம் பாருங்கள், பூஜா ரூம் நேற்று க்ளீன் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் ம மகமாயி கோயிலுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் அங்கேயே வச்சுட்டேங்க. நேற்றுக்கே வச்சுட்டேன், ஃப்ரைடே இன்றைக்கி வைக்கக்கூடாது, அதனால் நேற்றுக்கே கொண்டு வச்சுட்டேன். அப்புறம் பாருங்கள், தீபாராதனை எல்லாம் தெரிஞ்ச அவங்கவுங்க லேடிஸ் வந்தவங்க தீபம் காட்டும்போது ஒரு பாட்டு உண்டு, அதுதான் பாடிக்கிட்டு இருக்கோம், தீபாராதனைகள் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் பத்தரை மணிக்கிட்ட ராகுகால பூஜைக்கு கோவிலுக்கு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அங்கே பாலாபிஷேகம் துர்க்கை அம்மனுக்கு நடந்துட்டுருக்கு பாருங்கள். அப்புறம் போய் தான் வீட்டுக்கு வந்து தான் சாதம்லாம் வச்சுட்டு வந்திருக்கேன். பருப்பெல்லாம் தாலுக்கு வேக வச்சு வந்தாச்சு. சப்பாத்தி பண்ணி எல்லாம் போய் தான் பண்ணணும். இப்போ அபிஷேகத்தை பாருங்கள்.
Welcome to cooking with Geetha. இன்றைக்கி ஃப்ரைடே விலாகு எல்லாம் ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க. பூஜை எல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தாலை போகும்போது வேக வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும்தான். எனக்கு வந்து உப்பு இல்லாமல் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சாதம், அதாவது தயிர் சாதமும் சப்பாத்தியும் அவங்களுக்கு பண்ணி தாலையும் முடிச்சிடலாம் அன்றைக்கி சிம்பிளான்னு. மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள், உப்பு இல்லாமல் பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் டீ குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு டீ போட்டிருக்கேன். டீயை குடிச்சிருவோம். குடிச்சிட்டு சப்பாத்தி பண்ணணும். எல்லாம் முடிச்சாச்சு. என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். சப்பாத்தி, தால், ஒயிட் ரைஸ், சுண்டல் கோயிலில் கொடுத்தது, தயிர். இன்றைக்கி நான் வந்து ச இது உப்புலா சப்பாத்தினால நாட்டு சர்க்கரையும் போட்டு தான் சாப்பிடுவேன் பாலை விட்டு. அவங்களுக்கோசரம் இந்த தால் பண்ணியிருக்கேன். மோர் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை இன்னையோட முடிச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சமாக சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். விரதத்தை நாளைக்கு தான் முடிக்கணும். டங்கு ஸ்லிப்பாகிடுச்சு. நாளைக்கு வந்து அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய் வச்சு தான் நாளைக்கு சமைக்கணும். நாளைக்கு பார்க்கலாம். மே மேலே மேலே என்னென்ன வேலைங்கிறத நான் சொல்கிறேன், வாங்க.
பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. அங்கே சொர்க்கவாசல் மிதிச்சுட்டு பெருமாளை சேவிச்சுட்டு மூணு மணிக்கெலாம் போனோம். கும்பல் எல்லாம் இருக்காமல் இருக்கும்ன்ட்டு மூணு மணிக்கு வந்து வரதராஜ பெருமாள் நல்லா அலங்காரம்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சிங்க.
வந்து வந்தாச்சு. தீபம் காட்டி தூபம்லாம் பார்த்துச்சு வந்தாச்சு.
இன்னைக்கு முருகனுக்கு நேற்றுக்கு என்ன பூஜைன்னா பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பூஜை வந்து இன்றைக்கி ரெண்டாம் நாள் பூஜை. தட்சியாயன கடை கிருத்திகை பூஜை நேற்றுக்கு ஆரம்பிச்சது. இன்றைக்கி ரெண்டாவது நாள் பண்ணியிருக்கேன். மொத்தம் பதினாலாம் தேதி அதை பொங்கலோட முடிக்கணும் நான் பண்ணியிருக்கேன். வாங்க நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அதை நம்ம எடுக்கக்கூடாது, திரி மட்டும் மாற்றிட்டு இந்த நெய் விளக்கானது ஒம்பது மணி வரைக்கும் எரியணும். நான் பாலும் தேனும் ஏலக்காய் பொடி போட்டு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இந்த முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணி சூடங்காட்டி இன்றைக்கி ரெண்டாம் நாள் முடிச்சிருக்கேன்.
இந்த நைட்டுக்கு சப்பாத்தி அவங்களுக்கு பண்ணிகிட்ருக்கேன். நான் பாலும் பழமும் சாப்பிட்லான் இருக்கேன். வந்து அவருக்கு தான் சப்பாத்தி பண்ணிட்டு தால் காலம்பரை பண்ணது மீதி இருக்குது. இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம். சப்பாத்தி பண்ணது முடிச்சதுக்கப்புறம் அடுப்புலாம் தொடச்சி பால் காய்ச்சி ரெடியாக வச்சுருக்கேன். எல்லா தண்ணியும் அந்த சாதமும் எப்போதுமே நைட்டு வை. நாளைக்கு சாட்டர்டே விலாகில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.